தங்கா
அங்கே அங்கே ஒரு மாமா மாமா யார் இது? அங்கே ஒரு மகிழ் நிற்கிறான். அடே அடே
சாமியோ
அங்கே ஒரு மாமா கூப்பிட்றாங்க.
தங்கா என்ன பண்ற? என்ன சாப்பிட்ருக்குது? என்ன சாப்பிடுது?
லட்டு, சாமி லட்டு, சாமி லட்டா?
ம்
சாமி எப்படி கும்பிட்றது? சாமி இங்கே வேறு அகில. Good morning, good morning மாமா.
மாமா மாமா
அது என்ன இது? இங்கே வரைக்கும் இத்தனோண்டு எடுக்கிற எடுக்க அதே
பாப்பா அம்மா அம்மா
சொல்லி சொல்லிடு சொல்லிடு
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு தங்கமயில சின்ன
இங்கே வேறு
சொல்லிடு.
ஏய்
ஏன்
ஆத்தா எங்க பாப்பா? ஐயா எங்க? இங்க வேறு ஐயா எங்க?
ஐயா ஐயா
ஐயா அங்க இருக்கிறாரு. பா சொல்லிடு ஐயா பாபா வச்சு
ஐயாவை எப்படி சாமி கும்பிடுறது? மாமா கிட்ட காமிச்சு ஐயாவை எப்படி சாமி கும்பிடுறது
ஐயா எப்படி கும்பிடு?
பாப்பா பாப்பா அத்தை அத்தை மாமா மாமா சொல்லு மாமா மாமா
சொல்லம்மா.
மாமா.
காபி கா பாப்பா அத்தை காபி காபி காபி.
வணக்கம் வணக்கம்ங்க. பல்சர் டூ டுவெண்ட்டியில் வர ஹாய் வணக்கம். ரஞ்சித் ஆனந்தகுமார் அண்ணா வணக்கம்ங்க. சரண்யா ராணி அக்கா வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சின்னமணி பார்க்க வந்திருக்கிறோம்.
அங்க வரு.
சின்ன என்னது என்னது மாமா கைப்பிடிங்க.
அடுப்புல தான் வச்சிருக்கீங்களா?
நான் தான் வேலை செய்கிறேன்.
ஆ கை வீசம்மா கை வீசு, கடைக்கு போகலாம் கை வீசு.
குட் மார்னிங். பதிமூணு பேர் வந்துருக்காங்க.
பண்ணிட்டு விட்டுட்டோம்னா அப்புறம் கொண்டு சொல்கிறது நம்ம.
விடுங்க, கையை விடுங்க, கையை விடுங்க, கையை விட்டுருங்க, கையை விட்டுருங்க, கையை விடுங்க.
நான் உள்ள அவ விட்டுருவா.
நீங்கள் இழுங்க.
ஆ
ஆ பிடிக்க சொல்லுங்க.
மாமா கைப்பிடி. அனைவருக்கும் வணக்கம்.
நான் இருந்தது
ஆனந்தகுமார் கடைக்கு போகலாமா? கடைக்கு போகலாம் கை வீசு, முட்டை வாங்கலாம் கை வீசு,
மெதுவாக திங்களாம் கை வீசு.
கை வீசு.
அவ்வளோதான். கை வீசு, கை வீசு, கை வீசு.
Maniyam Trishul hi madam.
Good morning.
உனக்கு தான் ஹாய் சொல்கிறாங்க அவரா.
Coffee.
வணக்கம் சொல்லிடு.
Hi, good morning.
யாருன்னு சொல்லு பாப்பா, யாருன்னு சொல்லு.
அது வந்து தம்பி பொண்ணு. This is my brother product.
உனக்கு என்ன
அது லட்டு கட்டிட்டா.
பிரதர் ப்ராடக்ட் இல்லை, மருமகளாம் என்ன ஆகும் சொல்லு.
மருமகள், மருமகள்
ம் என்ன சாமி
மாமம்.
ஆடலாமா? கம்பத்தாட்டம் ஆடலாமா? சிந்தாக்கு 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 சிந்தாக்கு.
நைட்டு ஓட
இப்போ எங்கள் மருமக பார்த்தீங்கன்னா சின்னுங்க அந்த பாரம்பரிய இசையை வந்து அடித்து பயங்கரமாக ஆடுவா. நீங்கள் பாருங்கள், அந்த மியூசிக் வாயில் போடுறா எப்படி ஆடுவான்னு பாருங்கள்.
அது வேண்டாம், பெருசு வேண்டாம்.
சின்ன சிந்தாக்கு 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 சிந்தா சிந்தாக்கு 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 சிந்தா.
எந்திரி
ரமேஷ் ரமேஷ் வணக்கமுங்கண்ணா. முனிமுத்து அண்ணா வணக்கமுங்கண்ணா. மாமா மாமா யார் இது? இங்கே வா, இங்கே வா, இங்கே உட்காந்துக்கலாம்.
பாப்பா, இங்கே உட்காந்துக்கோ, மாமாட்டுக்கு வந்து.
மாமாட்ட உட்காந்துக்கலாம். இங்கே வா,
சரி, இல்லை இங்கே வா, இப்படி வா, இப்படி உட்காந்துக்கோ. ம், இங்கே உட்காந்துக்கோ. ம், இப்படி.
இங்கே உட்காரு சென்டரில். ம் ம் மாமா யார் இது?
அப்பாடா,
மகிழ் மித்ரா பாட்டு இருக்குது. வணக்கம் சொல்லு சாமி, வணக்கம் சொல்லுங்க எல்லாத்துக்கும்.
குட் மார்னிங் சொல்லு.
வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லுங்க. இங்கே வா சாமி,
நான் அங்கே வரணும் இல்லைன்னா.
இங்கே வா சின்ன,
சூப்பர்.
இங்கே வா மயிலு.
வணக்கம். திண்ணீர் வைக்கணுமா?
திண்ணீர் திண்ணீர் வைக்கணுமாமா வச்சுடு.
திண்ணீர் வைக்கணுமா? சரி வா, அம்மா திண்ணீர் வைக்கணுமா? எடுத்துட்டு வா, அம்மாவை எடுத்துட்டு வர சொல்லு, அம்மாவை எடுத்துட்டு வர சொல்லு.
திண்ணீர் வைக்கணுமாமா
வா, இங்க வா.
இங்க எங்க இருக்குது
அங்க போகணும் சாமி ரூமுக்கு.
பாருங்க. சாமி போட்டா முன்னாடி போய் நின்ட்டுங்க. இப்போ திருநீர் வைக்கணும் மாமா. சரியான சேட்டைங்க. குழந்தைகளுக்கு வந்து அவ்வளோ அருமை இருக்குது. ஏமா பாப்பா பேர் என்ன சொல்லு, சத்தமாக சொல்லு.
ஆமா, இந்த மகிழ் மித்ரா, மகிழ் மித்ரா.
அதை ஆஃப் பண்ணு,
அது வேண்டாம், அது தேங்காய்
சவுண்டு கம்மியாக வச்சிரு.
தேங்காய் என்ன சாமி?
எல்லோரும் சாப்பிட்டாச்சுங்களா? இப்படி தள்ளி அதுக்கு ஜன்னல் சாத்து. இல்லை ஸ்க்ரீன் இழுத்து விடு.
பார்த்துட்டு லைட் போட்டு
வேணாம், லைட் வேணாம். ஸ்க்ரீனை மட்டும் கழட்டி விடு. வேணாம், கட் கட் கட்.
அப்பா முருகா, இங்க வா. மகிழே,
சின்னமணி, இன்னைக்கு காலையில் எந்திரிச்சுங்க. வீட்டில் ஒரு வேலையும் எங்கள் வீட்டில் செய்யலை.
இதா மாமா போய் போய் மாமா போய் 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 மாமா
சாப்பாடு இலவசமாக கிடச்சிருச்சு எனக்கு. அம்மனிக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தாச்சுங்க.
நல்ல உடம்பு சரியில்லை, அதை சொல்லுங்க.
அதாவது உடம்பு சரியில்லைன்னு தக்காளி விட்டுருக்கீங்க. மாமா கெட்டு, மாமா கெட்டு வா திண்ணீர். மாமாக்கு மாமாக்கு வச்சு விடுங்க.
மாமாக்கு அங்கே திண்ணீர்
மாமாக்கு திண்ணீர் எங்க?
வாங்கி வா.
மாமாக்கு மாமாக்கு அதான் திண்ணீர்.
வச்சிருக்கிறியா?
திண்ணீர் எங்கே வைக்கணும், எப்படி வைக்கணும்?
அதுக்குள்ள போய் என்னத்தான் வேற கூப்பிடு.
தாத்தா கூப்பிட்டா
மாமாக்கு மாமாக்கு இங்கே என் தங்கம் பாருங்க.
மாமாக்கு வச்சு
மேல. ஐயோ கண்ணு இல்லை, மேல கொஞ்சம்
இங்க வை,
நெத்தியில நெத்தியில வைக்கணும்.
நெத்தியில.
ம்
இங்க வை, இங்க வை. ம்,
ம் வயசாமி பாருங்க கண்ணுக்கு அதாவது சுவாதி உங்கள் கிளாஸ்மேட் முஷினா முஷினா லக்ஷ்மண் நாராயண அண்ணா வணக்கம்ங்கண்ணா, வணக்கம்ங்க. என் மருமக பாருங்க, நெத்தியில் வைக்கிறதுக்கால கண்ணுக்கு வச்சு விட்டா. சின்னே சின்னோ
நீ இங்க வா, இங்க வா.
தலைவடி எடுத்துக்கோ.
எல்லோரும் சாப்பிட்டாச்சுங்களா? ஸ்கூல் எல்லாம் ராக்கிங்கள், டூ பாய்ஸ்க்கு ஈக்குவல். ஆமாங்க, உண்மையாக தான். நான் கண்ணால் முடிச்சு நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். நான் படுற கஷ்டம், நான் விடுற கண்ணீரெல்லாம் நாலு செவத்துக்கு தான் தெரியும். ஆ
அவங்க சும்மா சொல்றாங்க.
ம்
நீங்க இது அவரு கூட பேசி விளையாடிட்டு இருக்கான்னு சொல்லுங்க. இங்க வா.
ரெண்டு பெரிய அக்காவை பார்த்தா போதும்.
போய் போயிட்டு வருவா, போயிட்டு வர போயிட்டு வருது.
ஏதுங்க அங்க காமி. வா இங்க வா. இந்தா ஒரு நிமிஷம் பேசுங்க.
சகோ சோமனார்லேருந்து எந்த ஊர் போயிருக்கீங்க? மாமியார் ஊர் எந்த ஊர்? செந்தில் நகருங்க. ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வருங்க கிருஷ்ணாபுரத்துலேருந்து. செந்தில் நகர் வந்திருக்கிறேங்க. முசீனா சிஸ்டர் கரும்பட்டியில் இருக்கீங்க இல்லைங்களா நீங்கள்? ஏ பா, தலையில் அடிச்சிருப்போம் இப்போ பாருக்கு. இங்கே வா, இங்கே உட்காருங்க. ஆ
இந்த சாவி வாங்கிட்டு போ. சாவி கூப்பிடுங்க, வண்டி சாவி.
இதுல தான் வந்தீங்களா?
ஸ்கூட்டியில தான் வந்துச்சு. அண்ணன் வண்டி ரெடியா இந்த நாங்க
நான் வர கொஞ்சம் லேட் ஆகுங்க.
பாப்பா இந்த சார் சால் போட்டு போ.
இருப்போம்.
மாமா மாமா ஐஸ்வர்யா ஐயப்பன் அக்கா வணக்கமுங்க, வணக்கமுங்க.
அம்மான் போதா? ஏய்
மாமா
மாமா, என்னது இது? இது என்ன பாப்பா?
மாமா
இது என்ன? இது என்ன? இது என்ன? மம்மாம சொல்லிடு. மாமா
மாமா சொல்லுங்க. மாமா மாமா சின்ன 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 இங்க பாரு.
கண்ணா நான் பிரிச்சு கொடுக்குறேன்.
மாமா சொல்லுங்க, மாமாக்கு சொல்லுங்க.
இந்தா கடிச்சு மென்னு சாப்பிடு, மென்னு சாப்பிடு. இந்தா இந்தா மகி, அது டப்பா வேண்டாம். இந்தா சாப்பிடு சாப்பிடு.
அது கொடுத்து டப்பா கொடுத்துறா, உடைக்கிற ஓப்பன் பண்ணுறாளாமா விட்டுரு.
சிந்தி போகுதெல்லாம்.
ம் அரே பாய் தங்கமயில
இருங்க, ஒரு கப்பு கொடுக்குற, அழகா இருக்கும் அந்த கப்பு. அதை
தம்பி பீஸ் கட்டிட்டு இருக்கிற பீஸ் மடிச்சு போய்
இந்தாங்க.
கப்பு வச்சுக்க தலையில்.
அட அங்க
அங்க
இங்கே பாருங்க. ஐ பாப்பா குள்ளா போட்டாச்சு.
மகள்
பருப்பான் பருப்பா விளையாடலாமா? பருப்பான் பருப்பா பருப்பான் பருப்பான் பன்னெண்டு பருப்பான் சொக்க தட்டி ஜோர்வா ஓட்டு.
ஆ விளையாடலாமா? இங்க வேறு, இங்கே வேற மகிழே, விளையாடலாம்.
கை வைங்க, கீழே வைங்க.
விளையாடல வை.
தலை எப்படி ஆட்டுறான்னு பாருங்க.
ம் வெய்யி, கீழே வை, கை வெய்யி மகிழே.
பருப்பான் பருப்பா பன்னெண்டு பருப்பான் சொக்க தட்டி ஜோத்துல ஓட்டு.
இந்தா
அதுக்கப்புறமா என்ன அப்புறம்
பாப்பா உட்காரு. வெய்
உங்கள் அப்பா லைவ் ஆக்சுவலி இல்லாமா குடோன்ல இருந்துட்டு புள்ள என்ன பண்ணுறாங்க?
போய் பாருங்க லைவ்ல.
சின்னே தலையில் போட்டுக்கோ, தலையில் போடு, மாமா தலையில் போடு.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. இப்படி இப்படி திருப்பி போடு.
இப்படி திருப்பி போடணும். ம்.
ஆ, இப்படி போடு. இந்த பக்கம் புடி, இப்படி பிடிச்சுக்கோ. ம், இப்படி புடி.
பதிலை திமிதம் துடிதம் பட்ட முப்பெரும் அகிலம் நிசிரஹாரர் நடுங்க கொடுங்க கொடுங்கழகு பரிய குடர் பழுவெலும்பை பிடுங்கரண துங்க துங்க காளி பவுரியிட நரி புலம்ப பருந்திற்கு கவரியிட இகலை வென்றுச்சி கண்டிதல் பழனிமலையின் மிசை. அண்ணா வணக்கம்ண்ணா, இளங்கோவண்ணா. நீங்கள் வந்தால் தான் இது திருவருட்பாவா திருவாசகங்களா?
இந்தா.
ஜஸ்வந்த் நாய்க் ஹாய் ஹாய். அடிக்கலாமா? ஆடலாமா?
யாரு மக?
ஆடலா ஆடலா.
எங்க பார்த்தா அது இருக்காதுன்னு இல்லை.
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. இன்ன வரைக்கும் என்ன வேலைங்க?
ம், டப்பா.
அம்மணி பேசுங்க அம்மணி.
சொல்லுங்க, என்ன பேசுறது?
உங்கள் ஃப்ரெண்டு லைனில் இருந்தாங்க, முஸ்லீனாக இருந்தாங்க. பேசு, எப்படி இருக்கிற எப்படி?
எனக்கு உண்மையா யாருன்னு ஞாபகமே வர மாட்டேங்க.
பரவாயில்ல, உன்னை ஏன் சொல்கிறாங்களா? ரெண்டு பாய்க்கு சமம்னு சொல்கிறாங்கன்னா அப்போ உன்னை பற்றி தெரிஞ்சவங்களா தான் இருக்கணும் கண்டிப்பாக.
என்னங்க ஞாபகம் வச்சிருக்காங்க? வாய்க்கெல்லாம் சமம் கிடையாது. ஐயோ, அப்படியெல்லாம்
ரெண்டு பாய்க்கு, அதாவது இரண்டு ஆண் மகன்களுக்கு ஈக்குவலான அப்படின்னு சொன்னாங்க.
அது எதை வச்சு சொன்னாங்க தெரியல. வாய் வாய் பேசுறது
ஆனந்தகுமார் உன்னை தான் கேட்குறாப்புல, எப்படி இருக்கீங்கன்னு. என்ன கொஞ்ச நேரம் பேசு.
நல்லா இருக்காங்க ஆனந்த். நான் சாப்பிட்றேங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் பசியாயிடுச்சு.
கும்பகோணம் முடாரு சிதம்பரம் ஒன்பது என்று கொன்று வேணியூர் மாயிராம பெரு சிவகாசி கொந்துலாவிய ராம ராமேஸ்வரந்தனி வந்து பூஜை செய்யினால் வேத தந்திரர். அக்கா அவ்வாரியோ நல்லா இருக்காங்க. அக்கா அதுக்குள்ளே சாப்பிட்றதுக்கு போயிட்டாங்க. வாழ்வே முருகா. பன்னெண்டு. ஏய் அம்சே எப்படி இருக்கிற? எங்கே இருக்கிற? மெட்ராஸா எங்கே? அண்ணா வணக்கங்கண்ணா. இளங்கோ அண்ணா வணக்கம் வணக்கம்ங்க. இன்னைக்கு வீட்டிலலாம் கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டுங்க. திருப்புகழ் ஐயா ரொம்ப நன்றிங்கண்ணா. நீங்கள் சொல்ல சொல்ல தான் அது திருப்புகழை பாட பாட வாய் மணக்கம்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு படிக்கிறப்பவே கொஞ்சம். சுவாதி என்ன சாப்பாடுங்க? வாங்க
இட்லி சாப்பிட்றதெல்லாம்.
சாப்பிட்ற இட்லி வேற.
அண்ணா டுடே ஸ்பெஷல் ஒரு ஸ்பெஷல் இல்லை ஆனந்து. அத்தை வீட்டுக்கு வந்திருக்கிறான். மணி எவ்வளோ ஆச்சு?
ஆவோ
ஆ பாப்பே,
ஆவோ.
கண்ணில் தண்ணி பாரு.
எட்டு முப்பது காலை சவுதி அரேபிய நேரம் ஆபீஸ் சென்று கொண்டிருக்கிறேன். நல்லா ஓகேங்கண்ணா, ஓகே பார்த்து போயிட்டு வாங்க. இங்கே பாரு, ஆ வாங்கிக்க அத்தாட்ட, அத்தாட்ட ஆ வாங்கிக்கா.
அது சாப்பிடாது.
ஐயோ ஐயோ.
இங்க வா. இங்களே இந்தா
ஓ அடிச்சு போடு ஆத்தா.
இந்தா.
எப்படி அடிச்சு ஆத்தா? ஆத்தா எப்படி அடிக்க? அம்மா மாமா கூட சொல்லி, அம்மா எப்படி அடிச்சான்னு சொல்லிடு.
ஆ மாமா டான்ஸ் எப்படி ஆடுவாங்க?
குட்டி தங்கம் அப்பன் முருகன் நன்றிங்க நன்றிங்க. இது நம்ம செல்லக்குட்டிங்க சின்னமணி. சின்ன இங்கே வா, இங்கே வா. இளங்கோ மாமா கூப்பிட்றாங்க, வா இங்கே வா. மாமா மாமாவுக்கு வணக்கம் சொல்லு, மாமாவுக்கு வணக்கம் சொல்லு, இளங்கோ மாமாவுக்கு வணக்கம் சொல்லுங்க.
ஐ சூப்பர்.
சாமி எப்படி கும்பிட்றது? வணக்கம் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க சாமி. ஆ வணக்கம் சொல்லுங்க.
இங்க பாரு, இப்படி
அழகு போல இளங்கோ அண்ணா உங்களுக்காக தான் பாப்பா வணக்கம் சொன்னான். இங்கே வா, வணக்கம் சொல்லு சாமி, வணக்கம். ஆ ஓகே ஓகே, வணக்கம் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க.
இப்படி
அவன் மைண்டு விளையாடுற மைண்டு போயிடுச்சு. அவன் காலில் ஓடுறதுங்க.
இங்கே வா.
எல்லாம் அங்கதான் கிடக்கும்.
பாப்பா காதுல
கண்ணு பாப்பாவுக்கு கண்ணுங்க சொல்லிடு.
அழகு குட்டி செல்ல மாமா ஆனந்து. ம மச்சனம் உள்ள பேர் மகிழ் மித்ரா, சின்னமணின்னு பேர் வச்சுக்கிறேன் நான். தங்கம் பேசு சாமி. வேறு ஆனந்த் மாமா கூப்பிட்றாங்க.
பாப்பா மாமாவை காப்பி குடிக்கிற கூப்பிடு.
மாமாவுக்கு நல்லா பேசு.
நம்ம எப்படி கம்பத்தாட்டம் ஆடுவோம்? சிந்தாக்கு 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 சிந்தா சிந்தாக்கு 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 சிந்தா. ஆட்டம் மாத்திக்க ஆனந்தே.
ஐயா
சாப்பிட்டீங்களா இல்லைங்க?
வா மத்தாளம் அடிக்கல அப்படியா?
சாப்பிட்டு
மத்தாளம் எப்படி அடிப்பாங்க? மத்தாளம் எப்படி அடிப்பாங்க? நன்றி சிஸ்டர். என் மகன் பெயர் மயிலன், தான் செந்தூர் முருகன் பிரதர், மூணு வயது. ஓகே ஓகேங்கண்ணா. ஐயோ அது என்னது வாங்கிட்டு வந்தாச்சா? ஆ ஆ எப்படி அமுத்துறது?
அமுக்கி அமுத்தி மாமாக்கு தெரியாதம்மா.
இங்கே வா.
அமுக்கி அமுத்திரு.
அம்முனி ஆட்டம் ஆடுங்க இப்போ பாரு, ஆடுவார். அது காதில் போட்டு உங்களுக்கு.
விழுந்துடாத அப்புறம்.
மாமா கொடுங்க, மாமாக்கு மாமாக்கு கொடுங்க, மாமா போட்டுக்கிறேன், மாமா போட்டுக்கிறேன்.
மாமா கிட்ட கொடு, மாமா கிட்ட கொடு போட்டு. மாமா கிட்ட கொடு.
கொடுக்காத, அதை மட்டும் கொடுக்காத.
அவளே போடாம ஐயா விழுந்துருவேன்.
என்னது அதை போட்டு அமுத்துனா?
பாவு பாவு பொம்மை.
பாவு பாவு ஊ
சாரி, தெரியாம போட்டேன். Sorry sorry.
பாவம்
பாவம் பொம்மை பாவங்களாமா.
ஆமா.
அதை எடு, அதை எடுத்து உங்கள் காதில் போட்டு அமுத்து.
அகிலே
இங்கே திரும்ப இப்படி திரும்பி உட்காரு. ஆ இங்கே பாருங்க, பெரிய குழந்தை விளையாடுது. ஆ
இங்க வா
இங்கே சின்ன குழந்தை பாவம். மாமா எங்க? மாமா எங்க? மாமா எங்க?
பாப்பு, காப்பி வேணும், காப்பி. என்ன ஏன் ரெண்டு ஆளு ஊசி பாசி விற்கிறவங்களாட்ட. மகிழே,
தோணுதா நைட்டு குடத்தை எடுத்துட்டு வந்து தட்ட சொல்லிட்டு நிற்கிது.
இங்கே பாருங்க, பெரிய குழந்தை விளையாடுது பாருங்க. என்ன சாமி இது புதுசாக இருக்குது?
போய்
இது பாப்பாக்கு ஆமா, இது வந்து
இங்கே அமுத்துனா அங்கே மேலே தூக்குது.
சாமியே இந்த குடத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்து
எவ்வளோ இது? இங்கே
நூத்தி அறுபது ரூபாயின்னு சொல்லி மகேஷ் வாங்கிடுவாங்க.
தட்டிட்டு மாமா தோண்டி அங்கே வச்சுருக்குது இல்லையா, போய் எடுத்துட்டு வா போ. குடமைங்க
திண்ணீர் வேற எங்க வச்சுட்டு இருக்கிறான்னு கண்ணுக்குள்ளேயே கொண்டு வந்து விட்டுருக்குறா.
முஸ்லி
மோஸ்ட்லி யாரு தங்கம்மா?
இங்கே வா, காதில் போட்டுக்கலாம் வா, எந்திரிச்சு வா.
வா வா வா, நீ
நீங்க சக்தி நல்லா இருக்கணுங்க.
ம்
எடுத்துக்க. வா வா வா, நீ எடுத்துக்க பாப்பா, வேண்டாம் தங்கம், நீ எடுத்துக்க, நீ வேண்டாம்.
போச்சு ஆத்தா இல்லை போ, உனக்கு எந்திரிச்சு போ. என்ன சாமி? ஐயா ஆ ஆ
பாப்பு படுத்துக்காத, நீ வேண்டாம் மித்ரா, நீ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஐயா அத்தையே வரு, நீ வேண்டாம்.
எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போய் அத்தை மேலே படுத்துக்கோ, அத்தை மேலே படுத்துக்கோ சாமி.
யார் சாமி இது? இது யாரு?
அத்தை எங்க?
யாரு?
அத்தை எங்க மேலே?
அத்தை மந்தி எப்படி? அத்தை மந்தி பாவம் வருது வருது. பாவம் பாவம் அழுகுது பார்த்தியா?
ஓ
கண்ணு தொடச்சிடு தொடச்சிடு. ஐயோ பாவம் கண்ணு தொடச்சிடு. எப்படி அழுகுது? ஆ பாவம். மாமா கூட சொல்லிடு, பாப்பா எப்படி அழுகிறா? ஆ ஆ
ஓ ஓ ஓ என்ன சாமி?
சொல்லிடு, பாப்பா அழுகுறான்னு சொல்லிடு.
என்ன பண்ணுறது சாமி?
பாவம் கண்ணை தொடச்சி விட்டு
என்ன பண்ணுறது? அமுத்துறதா?
இந்த காதுக்கு.
பாப்பா அழுகுறாளா?
அத்தைங்க அத்தைங்க அத்தை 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 காதுல போய் அமுத்து.
அத மூடி.
பாம்மா.
இங்க வா.
நாங்கள் இருக்கிறதெல்லாம் எடுத்து இருக்குது.
அங்க ஒண்ணு கிடக்குது ஏதோ.